நண்பர்களே, நேயர்களே, நம்முடைய யூடியூப் வாசகர்களே, இது வந்து யாழ்ப்பாணத்தையும் மன்னாரையும் இணைக்கின்ற Sankuppitti பாலம். இந்த பாலத்தின் முக்கியத்துவம் முக்கியமாக வடமாகாணத்தின் இரண்டு முக்கிய நகரங்களான தேர்தல் தொகுதிகளான யாழ் மாவட்டம், அதுபோல யாழ்ப்பாண நகரம், வடமாகாணத்தின் மன்னார் இரண்டையும் இணைக்கின்ற சரித்திர முக்கியமான ஒரு பாலம் என்று சொல்லப்படுகிறது. நாவற்குழி, காரைதீவு, மன்னாம் வழியாக மன்னாரம் வழியாக இந்த Sankuppitti பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திருத்தி அமைக்கப்பட்டு ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களினால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. மிகவும் விசாலமான, மிகவும் விசேஷமான ஒரு பாலம் இது. இங்கே வருகின்ற நிறைய இலங்கையின் ஏனைய பிரதேச மக்களும் வெளிநாட்டு உல்லாச பயனாளிகளும் இங்கே வந்து பார்த்து பரவசப்பட்டு மகிழ்ந்து இதாக இருக்கிறது. இங்கே தென்படுவது படப்பிடிப்பாளருக்கான அவுட்டோர் என்று சொல்வார்களே, அதற்கான ஒரு பகுதி. Sankuppitti பாலம். இந்த பகுதியை யாழ்ப்பாணத்தில் இந்த படத்தில் பார்க்கின்ற பொழுது பூநகரியை தொட்டு பார்த்தால் இந்த பாலத்தை பார்க்கலாம். பூநகரிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் சந்தியிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டர் வழியாகவும் வருகின்ற பொழுது இந்த பாலத்தை நீங்கள் பார்க்கலாம். மகிழ்ச்சியான ஒரு பயணமாக இந்த பயணம் அமைகிறது. வடமாகாணத்து மக்கள் ஒரு விசேஷமான பகுதியாகவும் இது காணப்படுகிறது. ஒரு காலத்தில் சாதாரண பாலமாக இருந்து இப்பொழுது விஷயமான விசேஷமாக மிகவும் நேர்த்தியான முறையில் உறுதியான முறையில் அமைக்கப்பட்ட பாலம் தான் இது. இரண்டு பக்கமும் கடல், நடுவே இந்த பாலம். இரண்டு கடலும் மன்னாரையும் யாழ்ப்பாண கடல் யாழ்ப்பாண குடாவையும் இணைக்கின்றது என்பது மிக முக்கியமானது. புவியியல் துறையில் வல்லுநர்கள் விசேஷமாக Sankuppitti பாலத்தை சுட்டிச் சொல்வார்கள். இன்னும் இது அபிவிருத்தி செய்யப்படுகிறது, பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வீதி அபிவிருத்தி அதிகார சபை, பூநகரி பிரதேச சபை மற்றும் யாழ்ப்பாணம் மன்னார் வீதி வழியாக செல்கின்ற அரசு உத்தியோகத்தர்கள் பலரும் இதில் பங்கு பெற்று இந்த பாலத்தின் விஸ்தரிப்பு பணிகளில் ஈடுபடுகிறார்கள் என்பதையும் சொல்லிக்கொண்டு, வருகின்றவர்கள் யாழுக்கு செல்கின்றவர்கள் பரந்தனில் இருந்து இருபத்தாறு இருபத்தெட்டு கிலோமீட்டர் உள்ளே வர வேண்டும் மன்னார் வழியாக. பிறகு யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் போகின்றவர்கள் இங்கே வந்து பாலத்தை பார்த்து பரவசப்பட முடியும் என்ற வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு AHMED MUNAWWAR Poonakary Sankuppitti பாலத்திலிருந்து யூடியூப் அன்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி. சந்திப்போம், சிந்திப்போம்.